இந்த ஒரு தெய்வத்தை மட்டும் வழிபட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில அந்த எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னா அது எந்த தெய்வ வழிபாடு சார்?
கடன் பிரச்சனையிலிருந்து மீள வேண்டும், நான் கஷ்டமே இல்லாமல் கடனால் ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா சுவாமிமலை முருகன் கோவில். நம்மளுடைய சுவாமிமலையில் உள்ள முருகனை வந்து இவங்க கரெக்டாக அனுஷ நட்சத்திரம் வரும் நாளில் போய், அதே போல் அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் போய் இவங்க வழிபாடு செஞ்சாங்கன்னா உறுதியாக கடன் சுமையிலேருந்து மீண்டுருவாங்க. இது வந்து மொதல் வருஷம் ஸ்டார்டிங்கில் அஸ்வினி நட்சத்திரம் வரும்போது இவங்க போனாங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் கழித்து அனுஷ நட்சத்திரம் வரும்போது போய் வழிபாடு செய்யணும்.
ஓ.
கரெக்டாக இவங்க அந்த வருஷத்தை நோட் பண்ணி இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருடத்துக்கு ஒருக்க இவங்களுடைய கடனில் மிகப்பெரிய மாற்றத்தை இவங்க மனசார உணர முடியும். இது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிபாடாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இவங்க சாஸ்மின் சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, சாஸ்மின் சென்டை வந்து இவங்க அடிச்சு மேலே அடிச்சுக்கலாம்.
ம். ஓ.
இவங்க சாஸ்மின் எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறாங்களோ, கடன் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க சாஸ்மின் சென்டை அடிக்கும்போது இவங்களுக்கு கடன் சுமைகள் குறைகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
ஓ.
ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம். இவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கிரகம் கொடுக்கும். இதில் இன்னொரு விஷயமும் சொல்லலாம்.
ம்.
நான் எனக்கு செண்டு பிடிக்காதுங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயசாகிடுச்சு, சில பேர் செண்டு பிடிக்காது.
வயசு.
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ கட்டாயமாக ஆண்களாக இருந்தால் தன்னுடைய சட்டை பாக்கெட்டில் மல்லிகைப்பூ வச்சுக்கணும், பெண்களாக இருந்தால் தலையில் மல்லிகைப்பூ வச்சுக்கலாம்.
ம்.
இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கடன் என்பது இவங்க தேடி பார்க்கணும், எங்கடா கடன் நம்மகிட்ட இருந்துச்சு எங்கே போச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்களும் அதே போல் வந்து முருகனுடைய அருளும் இவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிட்டு கடன் பிரச்சனை வந்து வெளியே வரும்.